உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, நவகிரகங்களில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜூன் 12ஆம் தேதி ஆரம்பிச்சு ஜூலை 6ஆம் தேதி முடிவடைகிறது. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போறாங்க. இப்படி மிதுனத்துக்கு போகக்கூடிய சுக்கிர பகவானால் விருச்சக ராசிக்காரங்களுக்கு நன்மை நடக்குமா அப்படிங்கிறதா இந்த பதிவுல இப்ப நீங்க பார்க்க போறீங்க. அது போக விருச்சக ராசி நேயர்களே, நீங்க நிறைய பேர் என்னுடைய வீடியோ பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, லைக் பண்றீங்க, உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அது போக நிறைய பேர் பார்த்துட்டு ஒரு சிலர் மறந்துடுறாங்க, ஒரு சிலர் சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறாங்க. அவங்களும் பண்ணினால் நம்மளுக்கு ஆறுதலாக இருக்கும். இது போக இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது விருச்சக ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு 7 12க்குரிய கிரகம். அப்ப அந்த 12க்குரிய கிரகமாகப்பட்டது 8ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் இருப்பது சரியா தவறா அப்படின்னு எடுத்துட்டோம்னா, உங்களுக்கு 12ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 12ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்தில் இருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அப்ப 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருன்னா உங்களுக்கு வரக்கூடிய கண்டங்கள், விபத்துகள், கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனையினால ஒருத்தர்கிட்ட கைகிட்டு நிக்கிறது, அது போக கடனை கட்ட முடியாமல் பல சோதனைகள் வர்றது, அதனால ஊருட்டு வெளியில போறது, இது மாதிரி எந்த தடைகளும் இல்லாமல் அந்த தடைகளை இந்த சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தில் உள்ள அந்த சுக்கிர பகவான் உங்களை காப்பாத்தி கொடுக்கும். இது உண்மை. ஏன்னா 12ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப டோட்டலாக நீங்க எஸ்கேப் ஆயிருவீங்க. இது போக பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு ரொம்ப நாளாக பிரச்சனை, எதுல பிரச்சனை? குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை. இன்னைக்கு காலபுருஷ தத்துவத்தில் உங்களுக்கு 8வது ராசி. எவ்வளவு பெரிய பிரச்சனையே இருந்தாலும் அது வெளியில காட்டிக்காமல் எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி, எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் நீங்க இருப்பீங்க. உங்ககிட்ட பார்க்க போனா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்களோட எவ்வளவு நாள் பழகினாலும் கண்டிப்பாக நீங்க அந்த பிரச்சனைகளை, உங்களுடைய ரகசியத்தை நீங்க யாருகிட்டையுமே ஷேர் பண்ணிக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் உங்ககிட்ட கண்டுபிடிக்க முடியாது.
அப்போ உங்களுக்கு உள்ளுக்குள்ளேயே போட்டு வெந்து நொந்து நூலா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த சுக்கிர பகவானாப்பட்டது 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த 8ஆம் இடத்துல இருந்து அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பாக்குறாங்க. 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசிக்காரங்களே, சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறாங்கன்னு மட்டும் பார்க்காதீங்க. அதனுடைய பார்வை 7. அந்த 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை குருவுடைய விட்ட தனுசு ராசியை பார்க்கறாங்க. அது குடும்பஸ்தானம். அப்ப அந்த குடும்பஸ்தானத்தை இந்த கலஸ்தர காரகனான சுக்கிர பகவான் பார்க்கும்போது உங்க குடும்பம் நல்லா இருக்கும். அப்ப அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்ப நீங்க வந்து ஒரு சந்தோஷமாக வாழலாம், ஒரு திருப்தியாக வாழலாம். உங்களுக்கு வந்து பார்க்க போன ஒரு ஆடம்பர வாழ்க்கை, ஒரு பகட்டான வாழ்க்கை, நீங்க ஜாலியாக வாழலாம். அது போக அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ஆடம்பரமான வாழ்க்கை, அது போக பணம், காசு, வீடு, காரு, பங்களா அப்படின்னு சொகுசான வாழ்க்கை கொடுக்கும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த சொகுசான வாழ்க்கை கொடுக்குதோ இல்லையோ, ஒரு நல்ல வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். அது போக பணம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த பணத்தடை, பண பிரச்சனை, பணத்தினால குழப்பம், கடன், கஷ்டம், இதுல வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கடனை கொடுக்காது, பணத்தால பிரச்சனை கொடுக்காது. பணம் உங்களுக்கு ஒரு இடத்துல இருந்து வர வேண்டியது இருந்தாலும் அது கண்டிப்பாக வந்து சேரும். காரணம், அந்த தனஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்க்கிறாரு. அதனால உங்களுக்கு பண பிரச்சனைகள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக இருக்காது. அந்த பண பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பிக்க போறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, இது உறுதி. இது போக உங்களுக்கு வந்து வியாபாரத்துல பிரச்சனை, பிசினஸ்ல பிரச்சனை, நான் பிசினஸ்ல நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா கஷ்டப்பட்டு நல்லா உழைச்சு அந்த பிசினஸ் ரொம்ப மேல கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், முடியல. அப்ப எனக்கு என்ன பாவமோ என்ன கருமோ தெரியல, எனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்துட்டு இருக்குது அப்படி நீங்க நினைக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பாவம் இல்லை, கருமமும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு நேர காலம் தான் பிரச்சனை. அந்த நேர காலம் இப்ப சுக்கிர பகவான் ஆப்பட்டது 8ஆம் இடத்துல இருந்து தனஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த பண கஷ்டம் தீரும். நீங்க வந்து பார்க்கும் தொழில்ல ஒரு நல்ல நிலைமைக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு நிறைஞ்சிருக்குது. இது போக வேலை சார், நான் ரொம்ப நாளா வேலை செஞ்சுட்டு இருந்தேன், அந்த வேலையை இப்ப செய்ய முடியல, செய்யறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது, ரொம்ப பிரச்சனையா இருக்குது, வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய சிக்கல் கொடுக்குறாங்க, என்னை டார்ச்சர் பண்றாங்க, என்னால வேலையை செய்ய முடியல, வேலையை விட்டுறலாமா அப்படிங்கிற குழப்பத்துல நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அப்படி இல்லைன்னா அந்த கம்பெனி விட்டு வேற கம்பெனிக்கு மாறுவீங்க. இது கண்டிப்பாக நடக்கும்.
இது போக நீங்க செவ்வாயுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வதில் நிறைய பேர் இருக்கிறீங்க. போலீஸு, மிலிட்ரியில, ஃபயர் சர்வீஸ்ல, இப்போ கண்டக்டரு, டிரைவரு, இது மாதிரி நிறைய பேர், செக்யூரிட்டி, இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வந்தே தீர்வீங்க. அப்ப இந்த பீரியட்ல உங்களுடைய தகுதி, உங்களுடைய தரம், உங்களுடைய அந்தஸ்து இது எல்லாமே மாறும். அப்ப நீங்க ஒருபடியாவது முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிரன் 8ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாருன்னு நினைக்க வேண்டாம். அந்த 8ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்தை பாக்குறாரு. இது 2ஆம் இடத்தை பாக்குறதுனால குடும்பம், பணம் இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும், எந்த சிக்கலையும், எந்த குழப்பத்தையும் கண்டிப்பாக உருவாக்காது. அப்போ வந்து பணம் சேரும், கடனை அடைப்பீங்க, உங்களுடைய கஷ்டம் தீரும். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு எனர்ஜி வந்திருக்குது, நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சாதிக்கணும், நம்ம வாழ்க்கையில வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க நீங்க. அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு வந்து அப்படியே முடங்கி கிடக்குறீங்க. எந்த தொழிலும் செய்ய முடியல, எந்த வியாபாரம் செய்ய முடியல, எந்த பிசினஸும் பண்ண முடியல, என்னடா வாழ்க்கை அப்படின்னு வந்து நொந்து வெந்து பல குழப்பத்துக்கு ஆளாகி நம்மளால எதுவுமே முடியாத சூழல் இப்ப இருக்கிறீங்க. அப்ப கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி அதை 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய கண்டங்களை கண்டிப்பா காப்பாத்தி விட்டுரும். கவலையே படாதீங்க. அதே சமயத்துல அந்த சுக்கிர பகவானால இந்த பீரியட்ல கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. காரணம், 12ஆம் இடத்து அதிபதி உங்க ராசிக்கு 7க்குரிய கிரகம் சுக்கிர பகவான், 12க்குரிய கிரகமும் சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தில் மறைவது நல்லது. அப்ப நல்லதுன்னா அந்த சுக்கிர பகவானால உங்களுடைய கவலைகள் தீரும், கஷ்டங்கள் தீரும், பிரச்சனைகள் தீரும். இதற்குண்டான வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு, இது உறுதி. அப்ப நேயர்களே, கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி மூலியமாக உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். இந்த எனர்ஜி மூலியமாக உங்களால முடியாது அப்படின்னு இருந்தவங்க கண்டிப்பாக எந்திரிச்சு நீங்க வேலை செய்வீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். டோட்டலாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போக உங்களுடைய